والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين أما بعد. அருமையான பேரன்பு பெருமக்களே, அல்லாஹ் தஆலா நாயுடைய கிருபையினாலே நேற்றைய நாளுடைய தொடர் zakath சம்பந்தமாக இன்று நாங்கள் zakath கடமையானவங்க யாருக்கிட்ட zakath பணத்தை கொடுப்போம், யாரு zakath எடுக்க தகுதியானது. குர்ஆனில் அல்லாஹ் சூரத்து தௌபாவுல இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன் வல் ஆமிலி வல் முஅல்லஃபத்தி குலூப் வஃபிர் ரிகாப் வல் காரிமி வஃபீ சபீலில்லாஹ் வப்னி சபீல். zakath எடுக்கிறதுக்கு தகுதியான எட்டு கூட்டத்தினர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் ஜகாத்தை கொடுப்போம். கண்டவங்க நினைச்ச மாதிரி எல்லாம் கொடுக்கலாம். அதனால ஜகாத்தை கொடுக்கிறவங்க இவங்களை அறிஞ்சு கொள்ளும். அதெல்லாம் முதல்ல இன்னம சதகாத்துன்னு அல்லாஹ் அங்க சின்னத்துக்கு அங்க ஜகாத்து தான். அதனால குர்ஆனை சும்மா விளங்கியலாது. குர்ஆனை இன்னொரு ஆலிம் கிட்ட உஸ்தாது கிட்ட படிக்கும். ஒருத்தர் சும்மா டாக்டரான, நான் வீட்டுக்குள்ள டாக்டரான இன்ஜினியரான அப்படியா அது படிச்ச படிக்கும். இன்னமல் இல்மு பித்தஅல்லும், இல்மன்று சொன்னது அறிவன்று சொன்னது அது கற்றுவான. வாப்பா டாக்டர் நான் மௌத்தா போறேன், இப்ப பென்ஷனா போற மகன் நீங்க செய்யுங்கன்னு கொடுத்தா எப்படி இருக்கும்? எத்தனை பேர் மௌத்தாக்கிடுவார். வாப்பா டாக்டர்ன்றது உள்ள டாக்டரா? எனவே வாப்பா பணக்காரன், உள்ளே பணக்காரன், என்ன என்ன சொத்து நான் மௌத்தா போறேன், இதை கடையை நீ வச்சுக்கோ அறிவித்துடுவார். அதை மாதிரி இல்மன்று சொன்னது மார்க்கம் என்று சொன்னது துன்யாவுடைய கல்வி என்று சொல்றது அவங்க அவங்க படிக்கும். அது மாதிரி ஜகாத்து அல்லாஹ் சொன்னது இன்னம சதகாத்து, ஜகாத்து எல்லாம் லில் ஃபுகரா ஃபக்கீர்கள், வல் மசாக்கீன் மிஸ்கீன்கள், வல் முஅல்லஃபத்தி குலூப் இஸ்லாத்துக்கு வந்தவங்க, வல் காரிமீன் கடன்காரர்கள், ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறவங்க, வப்னு சபீல் வழிப்போக்கர்கள். இப்படி என்ன யாரு இவங்க? யாரு? எங்கட நாட்டை பொறுத்த வரையில இந்த எட்டு கூட்டத்திலேயும் நாலு கூட்டம் தான் எங்கட ஸ்ரீலங்கா நாட்டில். இன்னம சதகாத்து லில் ஃபுகரா ஃபக்கீர்கள். ஃபக்கீர் யார் தெரியுமா? அவருக்கு ஜொப்பும் இல்லை சல்லியும் இல்லை. சிலவங்க இங்க சோம்பரேனியர், நல்லா யங் வாலிப பொடியன் படிச்சீமிக்கு ஜொப்பில்லை ஜொப்பில்லைன்னு சும்மா வீட்டு புள்ளு நிக்கிய அவங்க எல்லாம் ஃபக்கீர் அல்ல, அவன் சோம்பரேனியன். அவன் ஜொப்ப தேடியும் இல்லை, அவன் செட் ஆனாலும் தூரமே வெயிலே மழையே அவனுக்கு எல்லாம் பூமாவமா இருக்கும். அவங்கள அல்ல, ஈக்கியாங்க. அவங்களுக்கு உண்மையில ஜாப் செட் ஆகுது இல்லை, சரி வர்றது இல்லை. அவங்க ஒரு நோயாளி மாதிரி, அவங்களுக்கு கையில சல்லியும் இல்லை. அது நீங்க எப்படிப்பட்டவர்னு கேட்க தேவையில்லை. அது அந்தந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு அவங்களோட நிலைமை தெரியும். இவங்களுக்கு தான் ஃபக்கீர் அன்றி சல்லியும் இல்லை, ஜொப்பும் இல்லை. ஆனா அவங்க ஃபக்கீரா, அவங்களுக்கு கட்டாயம் zakath கொடுக்கும். வல் மசாக்கி மிஸ்கீன்கள், அதண்டா எக்கச்சக்கமா இருக்காங்க. கடையில வேலை செய்யற சேல்ஸ்மேனும் மிஸ்கீன் தான். அவர் மாசமே எடுக்க சம்பளம், அவர் உண்மைதான இருபத்தையாயிரம் எடுக்கணுவீங்களே, ஐம்பதினாயிரம் எடுக்கணுவீங்களே. அவரே பொஞ்சாதி புள்ளைகளுக்கெல்லாம் செலவு அறுபதினாயிரம் போகுது, அவருக்கு கிடைக்கு ஐம்பதினாயிரம். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு மூவாயிரம் தேவை, வெள்ள பகல் ராவ் அவர்கிட்ட அமைப்பு மூவாயிரம் தேவை. அவருக்கு கிடைக்கு எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறு. அவருக்கு கிடைக்கு எவ்வளோ? ரெண்டாயிரம். இவர் தான் மிஸ்கின். அது எக்கச்சக்கமா ஐக்கியா, அது பறக்கத்தா எல்லா ஊர்லயுமே ஐக்கியா. அது அவங்க அவங்களுக்கு தெரியும், கொடுத்து கொள்வோம். அப்ப ஃபக்கீருக்கும் மிஸ்கீனுக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் விளங்கி. ஃபக்கீர் யாரு? ஜொப்பும் இல்ல சல்லியும் இல்ல, அவர் ஃபக்கீர். மிஸ்கீன் யாரு? ஜொப் செட் ஆயிக்கி ஜொப்பும் செய்யற, ஆனா அவரு அறவாசி தான் கிடைக்கும். ஒருத்தர் சொன்னார் இன்றைக்கு, அவரெல்லாம் கடையில பார்த்தாங்க கணக்கு, நேத்திண்டே பார்த்தீங்க, ஐம்பதினாயிரம் ஐம்பதினாயிரத்துக்கு குறைச்சல் தான் கடையில சாமான். ஆனா ஒரு லட்சத்து பத்தாயிரம் கடன். நீங்க சும்மா தடா ரெண்டு கடை இருக்குது என்று பார்க்கவான. நான் சொன்னேன் zakath அமௌண்ட் ஒண்டிக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம். அந்த பொட்டி கடையாக்கள் அந்தந்த நாளே சம்பாதிக்கிறவங்க இவங்க எல்லாம் zakath எடுக்க தகுதியாரும் அவனுக்கு குடும்பம். அதனை ஒருத்தர் சொன்னார் போன் பண்ணி, நான் பார்த்த அசிர்த்தாங்க என்ன கடையில எல்லாம் ஐம்பதினாயிரத்து பணிய, ஆனா கடனை பார்த்தா ஒரு லட்சம். எப்படி பிசினஸ் அது? எவ்வளவு ஒரு புழுந்திக்கார அவரு, அவரை தூக்கிடணும். அவரு மிஸ்கின் கூட்டத்துல நிக்கிறவர், அவர் பிசினஸ் செய்த இல்லையே, zakath அமௌண்ட்டே இல்லையே. ஒருத்தர் கடை செய்தாரு, எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு லட்சத்து தான் நிக்குது. ஒரு லட்சம் நீங்க zakath கொடுக்கணுமா? ரெண்டு லட்சம் நீங்க zakath கொடுக்கணுமா? ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் தான் கேபிட்டல், அது அதுக்கு மேல. அதனால கடை உள்ளவங்க மட்டுமல்ல, கடையில வேலை செய்தவங்க, அரசாங்க ஜாப் செய்தவங்க, பிரின்சிபல் ஆகிக்கிறார், ஸ்கூல்ல படிச்சு கொடுக்கிறாரு, இவங்களும் போட்டு வேலையில பார்த்துக்கொண்டு எங்களை சல்லி சேர்க்கு. அப்படி வருது, மால்டா கல்யாணம் வருது, ஆஹ் வீடு கட்டணும், அப்படி அப்படி வந்து பார்த்தா ஐம்பது லட்சம் ஈக்கி அவரும் zakath கொடுப்போம். சரிதானே? அப்ப zakath எடுக்கிறவங்க இப்ப ரெண்டு பேர் சொல்லி, ஃபக்கீர் மிஸ்கீன். அடுத்த யாரு? வல் முஅல்லஃபத்தி குலூப், இஸ்லாத்துக்கு வந்தவங்க. எங்க நாட்டுல எக்கச்சக்கமாயிக்கா புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவங்க. அவன் பணக்காரனா இருந்தாலும் கொடுக்கணும், பெஸ்ட் வருஷம் கொடுக்கணும். அடுத்தவனுக்கு இஸ்லாத்துடைய ஆசை வந்து அடுத்த அந்நியவன் இஸ்லாத்துக்கு வார அவரு கொடுக்க தெரியல, அவர் பெரிய கோடீஸ்வரன், இல்ல இல்ல எனக்கு வான் எனக்கு வான் வேண்டாம், அவரு கொடுக்க தேவையில்லை, வேற ஒருத்தர் கொடுக்கும். மார்க்கம் என்று சொல்லுது, புதுசா இஸ்லாத்து வந்தவனுக்கும் கொடுங்க, அவன் பணக்காரனா இருந்தாலும் கொடுங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் கொடுத்துட்டு அவர் மார்க்கத்தை பத்தி சொல்லி விளங்கப்படுத்தி இஸ்லாம் தான் நாங்க zakath கொடுக்கணும், அடுத்த வருஷம் அவரை கொடுக்க வைக்கும். ஃபர்ஸ்ட் வருஷம் கொடுத்த சரி, எல்லா வருஷம் கொடுக்க தேவையில்லை, அவன் பணக்காரனே. ஆனா பணக்காரனும் குடும்பம்னு சொன்னதுக்கு காரணம், அவர் புதுசா இஸ்லாத்துக்கு வந்தவர், அவரை பார்த்து அடுத்தவங்களும் இஸ்லாத்துடைய ஆசை கொள்ளட்டும். மூணு பேர் சொல்லியாச்சு, ஃபுகரா, மசாகீன், வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் வஃபி ரிகாப், அடிமைகள். அடிமைன்னு சொன்னது எங்க நாட்டிலையும் இல்லை, நான் நினைக்க உலகத்திலே இல்லையா. அவன் அடிமைகள் யார் தெரியுமா? இஸ்லாமிய யுத்தம் நடக்கிய சஹாபாக்கள் ஆடுறது அந்நியவங்களுக்கும் பத்ர் யுத்தம் நடந்த, உஹத் யுத்தம் நடந்த, ஹந்தக் யுத்தம் நடந்த, ஹுனைன் யுத்தம் நடந்த, இஸ்லாமிய யுத்தம், இஸ்லாமிய ஆட்சியாளர் அவருக்கு கீழால முஸ்லீம்களுக்கும் அந்நியவங்களுக்கும் இஸ்லாம் யுத்தம் நடக்கும். யுத்தம் நடக்கத்தில்ல அவங்களுள்ள கைதியெல்லாம் பிடிக்கிய, ஆ பிடிக்கப்பட்டி எங்கடாக்கள் அவன் பிடிக்கி, இப்ப பிடிச்சி எவ்வளோ தாரோ ஐம்பதினாயிரம் தான் இவர் நான் விடுவிக்கி, இருபதினாயிரம் தான் இவரை விடுவிக்கி என்று சொல்றேன். அந் அதுல zakath சல்லி கொடுத்து அவரை ரிலீஸ் ஆகும். இதை வச்சுக்கொண்டு இந்த ரிமாண்ட்ல நிக்கியத்தெல்லாம் பின்ன நிக்கியன்னு சொல்லி அதுக்கு zakath சல்லி கொடுக்க வானம். அவன் பைத்திக்கு களவெடுத்து, அவன் பைத்திக்கு ஆள் கொண்டு, அவன் சிறக்கைதி அல்ல, அவர் சிறக்கைதிதான் அநியாயம் செஞ்சுட்டு பைத்தி. ஸ்ரீதேவி உங்களுக்கு விலங்குதான் சொல்லுது. அது இப்ப எங்கட நாட்டில் இல்ல. அந்நியவனுக்கும் இஸ்லாத்துக்கும் யுத்தம் நடந்து இப்ப அந்நியவனும் முஸ்லிம் நடக்குது. அந்நிய இஸ்லாமிய நாடாயிக்கோன், இஸ்லாம் ஆட்சியாளராயிக்கோன், அவர் யுத்தத்துக்கு ஆகல தயாரிக்கணும். இப்ப நாயன் சல்லல்லாஹு காலத்துல அப்படி உமர் ரலியல்லாஹு காலத்துல அப்படி உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இஸ்லாமிய சாம்ராஜ்யம், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் அப்படி அப்படி நடக்க யுத்தத்துல அடிமைகளா பிடிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு விடுவிக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவுதான், நான் அவருடைய ஓண்டாள் விடுவோமா ஐம்பதினாயிரம் தான், ஓண்டாள் விடுவோமா ஒரு லட்சம் தான், அதுக்கு zakath கொடுப்போம். அவன் எங்கட நாட்டுல அவங்க யாருமே இல்லை. வல்காரிமி, அதன் பரகத்தாய் கடங்காரன்.
கடன்காரன். ஆனா அந்த கடன் ஆகுமான கடனாய் வட்டி கெடுத்து தலைக்கு மேலே ரோட்டுக்கு வர அவனுக்கெல்லாம் zakath சொல்லி கொடுக்க வேணும். வட்டியை கலட்டி எடுத்து கொடுக்கு. யார் வட்டி எடுக்க சொன்ன? வட்டி எடுக்கதே அல்லாடு யுத்தம் செய்தது சமன், அல்லாடு யுத்தம் செய்தது சமன். பிச்சை கேட்டாலும் வட்டி எடுக்க வேணும். உனக்கு இல்லையா பிச்சை கேளுமோ, வட்டி எடுக்க வேணும். அது முசீபத்து. அது என்ன பொம்பளை இல்லை மீக்கி, பொம்பளை இல்லை மீக்கி. ஆனா வீட்டுக்குள்ள வாங்க மாப்பிள்ளையோட சண்டை, புள்ளையோட சண்டை, புள்ளையோட பேசம் தெரியும். இதெல்லாம் வட்டியான வார முசீபத்து. கடன் கொடுக்கின்னு ஐம்பதினாயிரம் அறுபதினாயிரம் தாங்கோ, பத்தாயிரம் போட்டு தரும் கொடுக்கு தெரியும், மார்க்கம் தெரியும். பொட்ட வாக்குல நிக்கிய இல்லைங்களா, மடத்தனத்துல நிக்கிய, மோல்தனத்துல நிக்கிய, இல்லைங்கடா யாவரம் அண்டு யாவரம் அது யாவரம் அது ஆ பெரிய முசீபத். அல்லாடு யுத்த தொழாதவனை கூட யுத்தத்தை வர செல்லலே. தொலாடி பெரிய பாவம், வேறு செய்தி. தொலாடி பெரிய பாவம், நல்லா தண்டிப்பான். யுத்தத்தை வர செல்லல. நோம்புடிக்காட்டி பெரிய பாவம். பர்லம் டுட்டிக்கு ஒரு நோம்ப காரணம் இல்ல முட்டா ரமலான்ல அந்த நோம்ப கலா செய்ய போறேன் தெரியுமா, விட்டுட்டேனே விட்டுட்டேனே. பெருநாள் முடிஞ்சு அடுத்த ரமலான் வரக்காட்டி பதினோரு மாசமே, பதினோரு மாசமா பதினோரு மாசமும் ஒரு நோம்ப உட்டத்துக்காக கவலைப்பட்டு பதினோரு மாசம் நோம்பு முடிச்சாலும் ரமலான்ல ஒரு நோம்புக்கு ஈடாகாது, ஒரு நோம்புக்கு சமன் இல்லை, காரணம் இல்லாம முட்டா. சரிங்களா? அவ்வளோ பயங்கரமான பரலான சென்று பரலான நோம்பு, பரலான தொழுகை, பரலான zakath, பரலான ஹஜ்ஜி. ஆனா அந்த வட்டிக்காரனை கண கலட்டியத்துக்கு அதுல zakath ஜல்லி கொடுக்கலாம், அது zakath ஜல்லி அதுக்கு கொடுக்காது. ஆகுமான கடன் பட்டி ஓடு கட்டுவார், கஷ்டத்தை நிற்கிறார். பெரிய மாளிகையில் அவருடைய லெவலுக்கு ஒரு ஹாமரை, ஒரு வாசல், ஒரு குசினி, ஆஹ் அவங்களோட கொஞ்சம் பிள்ளை நிற்கிறது கட்டுவார். ஆஹ் அப்ப அவர் கடன்காரர். வீட்டுல தின்ன குடிக்க கஷ்டப்பட்டு ஒருத்தர்கிட்ட கடன் எடுத்தீங்க. எங்க சாமன் பொஸ்தாத்துல இல்லுமா பொஸ்தாத்துல இல்லுமா பொஸ்தாத்துல இல்லுமா ஐம்பதினாயிரம் மீக்கு பொஸ்தாத்துல ஐம்பதினாயிரம் மீக்கு. இப்ப கடன் இங்க நான் சம்பளம் எடுக்காம கடனே அன் கடன்காரன், ஆகுமான கடன், சுண்ணத்தான கடன், இவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். சில நேரம் கோடீஸ்வரனும் கடனை காரணம் டைம் சுனாமி பெரிய லட்சாதிபதியெல்லாம் பண்ணியே புடுந்து அவனும் கடன்காரன் தான். அவங்கள தூங்க தூ அந்த எலும்பி வரையிலுமான லெவலுக்கு அது வேற செய்தி. புழுந்தது புழுந்ததுதான் அதெல்லாம். அதுதான் இந்த zakath சொல்லி அந்த ஊர்ல கொடுக்க தெரியலையே. ஊர்ல பிறந்து வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும் ஊராக்கல, இவர் யாரு, இவர்கிட்ட யாருமா, இவர் எந்த செய்கிறார், இவர் எப்படி என்று எல்லா அமைப்பும் தெரியும். ஆனா zakath ஜல்லி வைத்து இந்தியா கொடுக்கல், zakath ஜல்லி வைத்து யமன்ல கொடுக்க, zakath ஜல்லியை வைத்து பலஸ்தீன மக்களுக்கு கொடுக்க இல்ல, ஸ்ரீலங்கால மாத்தறையில் உள்ளவங்களுக்கு நான் கொடுக்கு, அங்குள்ளவன் அந்த ஊர்ல உள்ளவன் கொடுக்கு. அப்ப பக்கீர் அடங்கிக்கு, மிஸ்கின் வந்திக்கு, புதுசா இஸ்லாத்து வந்தவர் வந்திக்கு, காரிமீன் வந்திக்கு, ஃபீ சபீலில்லா அல்லாஹ்ட பாதையில். பாருங்க, இவங்க அல்லாஹ்ட பாதையில் இருக்கிறோம் மசா புள்ளி அல்லாஹ்வோட பாதையில ஊரை விட்டு ஊட்ட விட்டு உம்மா அப்பா விட்டு வந்தீங்க. இவங்கெல்லாம் அதுல செல்லு ஃபீ சபீலில்லா, நீங்களும் ஃபீ சபீலில்லா தான். கடையை மூடிட்டு அல்லாஹ்வோட பாதையில வந்து தொலை வந்தீங்க, அல்லாஹ்வோட பாதையில வந்தீங்க இல்லைங்களா? ஜும்மாவுக்கு ஒரு லட்சமும் வான கடையை மூடிட்டு வந்தீங்க, ஃபீ சபீலில்லா. இல்மு படிக்க போய்த்தீங்க வெளிநாட்டுக்கு, ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வோட பாதையில போய்த்தீங்க. மார்க்கம் படிக்க வந்தீங்க, ஃபீ சபீலில்லா, எல்லாம் ஃபீ சபீலில்லா. இவங்க யாரும் அந்த ஆயத்துக்கு உட்படுத்து அல்ல. அந்த ஃபீ சபீலில்லா யார் தெரியுமா? zakath லீலா கலிமத்தில், அல்லாஹ்வோட கலிமா உயர்த்துறதுக்காக வேண்டி அந்நியவங்களோட யுத்தம் செஞ்சவங்க, இஸ்லாத்தை பாதுகாக்க. அவங்க யுத்தத்தை போற நேரத்தை ஒட்டகமோனும் வாழோனும் ஆ இரும்பு கவசமோனும் கொஞ்சாதி புள்ளியில் விட்டுட்டு போறாங்க, சின்ன குடி கூடி போகணும். ஆ இஸ்லாமிய யுத்தம் அவன் தான் ஃபீ சபீலில்லா. அவங்க என் நாட்டில் இல்லை, அவங்க என் நாட்டில் இல்லை, இல்லை என் நாட்டில் இல்லை. பபுனு சபீல் வழிப்போக்கர்கள். வழிப்போக்கர் யாரு? சுத்த தமிழ். வழிப்போக்கர் யாரு? நீங்க எந்த வேலைக்கு வச்சு வழிக்கு போகிறண்டா? எங்கிட்ட ஊருக்கு வராங்க வெள்ளிக்கிழமை நாளான பள்ளி முன்னுக்கு சாவியா முன்னுக்கு விழுந்து நிற்கிறாங்க, கடை கடையா வரோம்ல. வழிப்போக்கரண்டியது ஒரு ஊரை விட்டு ஒரு ஊருக்கு வந்து, ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டை, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான்லேருந்து வந்தீங்க, வந்து சல்லி எல்லாம் பேங்க் அக்கவுண்ட் எல்லாம் லொஸ்ட் எல்லாம் போயிட்டு எல்லாம் மொத்தம் கொள்ள எடுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்த நாட்டுக்கு போகணும், அடுத்த நாட்டுக்கு போகணும். இவர் தான் வழிப்போக்கு. அது நடக்காம நடக்காம இருக்கமே. நாடுட்டு நாடு வந்து என் நாட்டு வந்திக்காரன் இவங்களை பிசினஸ் விஷயமா வந்திக்காரு. வந்தா அவனை பிடிச்சி அவன் பேங்க் இதெல்லாம் கார்டு எல்லாம் எடுத்து சல்லி எல்லாம் எடுத்து பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து இப்ப வெறுங்கையுமாய்க்கார். இப்ப நாட்டுக்கு போகவும் இவரு zakath செலவு. இந்த எட்டு கூட்டத்துல ஸ்ரீதேவிகள் வெறுமனே நாலு கூட்டம் தான் நீக்குது, நாலு கூட்டமும் பறக்கத்தான் நீக்குது. இவங்களை நாங்க தேடுவோம். மார்க்கம் சொல்லுது குறைஞ்சது உங்களோட சல்லிட அமௌண்ட்டை பார்த்து குறைஞ்சது ஒரு கூட்டத்துல மூணு பேரும் சரி விடுங்க. மிஸ்கின்ல மூணு, ஃபக்கீரு மூணு, கடன்காரனு மூணு, புதுசா இஸ்லாத்துக்கு பன்னெண்டு பேர். உங்களோட சல்லிக்கு ஏத்த மாதிரி. உதாரணமாக ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி சொச்சமே zakath. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் zakath எவ்வளவு வருது? ஐயாயிரத்தி சொச்சமே. இந்த ஐயாயிரத்தை பன்னெண்டா பிரிக்க போறான். ஐநூறு ஐநூறு ரூபா கொடுத்து எந்த செய்ய அதை ஒருத்தருக்கே கொடுத்துருவோம். ஐயாயிரமே சின்ன அமௌண்ட்டே. அவட்ட கடையில ஒரு கோடி கேக்குது. அந்த ஒரு கோடி இந்த ஸ்டாக் ஒரு கோடி, ஒரு கோடி என்ன எவ்வளோ? நூத்தி ரெண்டு மீன் உள்ள எவ்வளோ? ஒரு கோடி ஒருத்தர்கிட்ட இருந்தா zakath அமௌண்ட் எவ்வளோ?
ரெண்டு லட்சத்து ஐம்பதினாயிரமே சரியா? ரெண்டு ஒரு கோடினா ரெண்டு லட்சத்து ஐம்பதினாயிரமே. ரெண்டு லட்சத்து ஐம்பதினாயிரம் பெரியமா, அதை பறக்கத்தா பிடிக்கும். ரெண்டு லட்சத்து ஐம்பதினாயிரம் ஜகாத்து சல்லி. திருப்பி சொல்ற ஜகாத்து சல்லியில தான் கொடுக்கணுமா, சாமல்ல கொடுக்கவாங்க. சாமல்ல கொடுத்தது ஜகாத்து இல்லை. இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அவனோட கூட்டாளி மாருன்னு சொல்லுங்க. இந்த கடன் என்று சொல்லி கடையிலையும் சாமனி இருக்குது கடன். அது இருக்காங்க ஜகாத்து கணக்கு பார்க்க செல்ல கடனை கழிக்கணுமா, கடனை கழிக்கணுமா? உதாரணம் வச்சுக்கோங்களே, ரெண்டு கோடிக்கு கடையில ஸ்டோர்ல சல்லியில எல்லாமே ரெண்டு கோடி. இப்ப ரெண்டு கோடி என்றா சும்மா அல்லாஹ் எனக்கு விளங்கினது தெரியல. ரெண்டு கோடியும் ஒரு கொழும்புக்கு வெளிநாடு சல்லியை கட்டிட்டாயிக்காரு. உண்மையில சொல்ல போனா ஒரு கோடி இருபது லட்சம் கடன் ஆகும். இவர் கெட்டின சல்லிக்கு எண்பதினாயிரத்துக்கு கட்டிப்பார், எண்பது லட்சத்துக்கு கட்டிப்பார், எண்பது லட்சத்துக்கு கட்டிப்பார், எண்பது லட்சம் இவர் கட்டினது. ஒரு கோடி இருபது லட்சத்துக்கு செக் எழுதி எழுதி போடணும், சல்லி கொடுக்கணும். அப்படிதான் பிசினஸ் பண்ணி பண்ணி அதுதான் கடனை கழிக்கணுமா? அப்ப இவர் ஒரு கோடி இருபது லட்சத்தை கழிச்சு எண்பதுக்கு பார்க்க போறார். இல்ல, நீங்க இந்த கடனை கழிக்கிய, நீங்க இங்கிக்குள்ள சாமன் எல்லாம் உங்களோட கடனை கழிக்க இல்ல, ரெண்டு கோடிக்குமே கொடுக்கும். அது விளங்கினா உங்களுக்கு? இந்த ஜக்காத்து கணக்கு பார்க்க செல்ல நீங்க கடனை கழிக்கல. கடனை கழிக்கல ஸ்ரீலங்காலேயே உலகத்திலே ஒருத்தரும் கடன் கொடுக்க அந்த ஜக்காத்து வராது. முழு உலக பிசினஸ் காரனே பாருங்க, ரொட்டேட்ல ஓடுங்க, இங்கிக்கு சல்லி அங்க போடு, அங்கிக்கு சல்லி இங்க போடு, பெரிய கடன். பிசினஸ் காரனே கடன் வா, கடன் வா, கடன் வா, இதைத்தான் எல்லாரும் கடன்லாம் போடு. ரெண்டு கோடி மாறு செட்டின சல்லி இல்ல, ரெண்டு கோடிக்குமே பார்ப்போம். ரெண்டு கோடின்னா அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் கொடுக்கும். அடுத்த மாசம் கொடுக்க என்ன வருஷத்துக்கு ஒருக்க. இதை சென்னாலும் சிலவங்க விளங்குடு, அது எப்படி கொடுக்கணும்? அதே நேரம் அவரு ரெண்டு கோடி இந்த சாமன் ஈக்குது, ஒரு கோடி இருபது லட்சம் கெட்டோனும், எண்பது லட்சத்தை தான் இவர் கட்டினது. ஆனா இவரோ ஒரு கோடி இருபது லட்சம் கடனிக்க மகள்ட கல்யாணம் செய்த, ஊடு கட்டிய, வாகனம் வாங்கு, எல்லாம் செய்த. இந்த zakath கொடுக்கறதுனா கழிக்கவா எல்லாம் செய்யுது. இல்ல அந்த தெரியாதவங்க தெரியாம வாரண்டா விளங்கப்படுத்தி அது எப்படி கொடுக்கணும்னு சும்மா கலரியத்தை கேட்கணும், அவனுக்கு அப்படிதான் பதில் சொல்லுவோம். டைம் ஆயிடுச்சு. அதனால zakath சம்பந்தமான விஷயம் மாஷா அல்லாஹ் இப்போக்கு இவ்வளவுதான். அல்லாஹ் கிருபையினால இது போதும். கட்டாயம் ஜகாத்தை சரியா கொடுத்துக்கோங்க. வார வருஷம் அல்லாஹ் பரக்கத்தாக்கு ஜகாத்தை விலையும் கொடுக்கணும், தெரியா டவுட்டுகளை கிளியர் பண்ணிக்கொள்ளணும். வல்ல நாயன் கேட்ட மாதிரி நடக்க எனக்கும் அவளுக்கும் எல்லாருக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தாக்கி வைப்பானாக. எங்களோட பாவங்களை மன்னிப்பானாக.
எல்லாருக்கும் நோன்புகளை இலகுபடுத்தி தந்து வைப்பானாக. ரப்பே ரஹ்மான், நோற்ற நோன்பு ரெண்டையும் நீ கபூல் செய்வாயாக. அடுத்தடுத்த நோன்புகள் எல்லாம் எல்லாருக்கும் லேசாக்கி அமல் இபாதத்தோடு உண்மையான தக்குவாவும் இஹ்லாசும் தந்து வைப்பாயாக. பொருளாதாரங்களை பரக்கத்தை தந்து அள்ளி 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 கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் சீமான் தனத்தையும் சுக்குரையும் தந்து வைப்பானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى.